நீர்நிலை திரைவளர் நிலைதனை அளவி ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஆறு, நதி, குளம், ஏரி, குட்டை, கண்மாய், கேணி, கிணறு என்பவைகள் நீர்நிலைகள் எனப்படும். இவற்றிலே மிகப்பெரிய நீர்நிலையாக விளங்குவது சமுத்திரம் எனப்படுகின்ற கடல். முன்பு சொன்ன ஏரி, குளம், கண்மாய், குட்டை, கிணறு போன்றவற்றில் காலத்திற்கு ஏற்றவாறு நீர்நிலைகளை வற்ற செய்து சமுத்திரம் போன்ற பெரிய கடல்களையும் சில ஜீவ நதிகளையும் எக்காலத்திலும் வற்றி போகாமல் முழுமையாக இருக்குமாறு பெருமைப்பட படைத்து அதன் உள்ளே பல ஆச்சரியமான எண்ணற்ற பொருள்களையும் அமைத்து அந்த நீரின் தன்மையால் உலக உயிர்கள் எல்லாம் வாழ்வதற்கு நீர்நிலைகள் எல்லாம் வகுத்தவர் எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற ஓர் இயற்கை உண்மை கடவுள்.